எல்லாமே ரெண்டரை பர்சன்ட் கிடையாது. சொத்துக்களுக்கு ஜக்காத்துன்னு ஒரு பொதுவாக அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த சொத்துக்களுக்கு எப்படி ஜக்காத்து வருவது என்பதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி சில விஷயங்களை குறிப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால் வித்தியாசமான ஒரு ஜக்காத்தை வந்து கடமையாக்கியிருக்கான். உதாரணமாக ஆடு வச்சிருக்கிறோம், ஆட்டு பண்ணை ஒருத்தன் இருக்குதுன்னு சொன்னால் இவ்வளவு ஆடு இருந்தால் அந்த கணக்கு முன்னாடி வச்சுக்கிறோம். ஆடுகளுக்கு தனியாக மார்க்கத்தில் ஜக்காத்து கடமை இருக்கு. நூறு ஆடுக்கு இவ்வளவு, இரநூறு ஆடுக்கு இவ்வளவு, ஐநூறு ஆடுக்கு இவ்வளவு. உதாரணம் நாற்பது ஆடு வச்சிருந்தாருன்னு சொன்னா ஒரு ஆடு கொடுக்கணும். ஆனால் நூற்றி இருபது வரைக்கும் ஒரு ஆடு தான். அப்போ ரெண்டரை பர்சன்ட் வராது. இது இந்த தங்க வெள்ளி ரூபாய்க்கு பண்றோம்ல, இரண்டரை சதவீதம் பண்ணக்கூடாது. அதனுடைய கணக்கு வேற இருக்குது. அந்த கணக்குகளை சொல்வது அடிப்படையில் இதுக்கு ஜக்காத்து உண்டுங்கிற மட்டும் விளங்கிக்கிறங்க, கணக்குகளை அப்புறம் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து ஆடுகள் மாதிரி மாடுகள் வைத்திருந்தாங்கன்னு வைங்க, அதுக்கும் ஜக்காத்து இருக்கு. மாடுகள் வந்து நாற்பது மாடு இருந்தால் இவ்வளவு, முப்பது மாடு இருந்தால் இவ்வளவு ஜக்காத்துக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஒட்டகங்கள், அதான் அங்கே ஜாஸ்தி இருந்தது அன்னைக்கு. அன்னைக்கு இருந்த மக்கள்கிட்ட ஆடு மாடு ஒட்டகம் தான் இருந்தது செல்வம்னு சொல்லி. அந்த மாதிரி ஒட்டகங்கள் வளர்த்தாங்கன்னு சொன்னா அஞ்சு ஒட்டகத்துல இருந்து ஜக்காத்து ஆரம்பிக்கும். அஞ்சு ஒட்டகம் தான் ஒரு ஆடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டகத்துடைய கணக்கு தனியாக வரும். அப்போ அதுக்கெல்லாம் அதுக்குன்னு என்ன கணக்கு இருக்கு, அந்த கணக்குப்படி ஜக்காத்து கொடுக்கணும். அது போக விளை பொருட்கள் இருக்கு இல்லையா, விளை பொருட்கள்னா விவசாயம் பண்றது, பேரிச்சம்பழம் உற்பத்தி ஆகுறது, நெல், அந்த மாதிரி கோதுமை, அந்த மாதிரி சிறு தானியங்கள், அது மாதிரி என்னென்ன உற்பத்தி ஆகுதோ உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கெல்லாம் அதுக்கும் ஜக்காத்து இருக்குது. எதுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்கிற தகவல் மட்டும்தான். இப்போ என்னன்னு கேட்டால் ஆடு மாடு ஆடு மாடு ஒட்டகத்துக்கு ஜக்காத்து சொல்லப்பட்டிருக்கு, விவசாய பொருட்களுக்கு ஜக்காத்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து அந்த புதையல் எடுக்கிறாங்கல்ல, புதையல், அந்த புதையலுக்குன்னு தனியாக தோண்டி பார்க்குறீங்க, ஒரு ஒரு புதையல் கிடைச்சி போச்சு, அதுக்கு தனியாக ஜக்காத்து இருக்கிறது. அதுக்கு ஒரு கணக்கு, இந்த ரெண்டரை வராது. அதுக்கு அஞ்சு அதுக்கு வந்து இருபது பர்சன்ட் கொடுக்கணும். புதையல் எடுத்து என்ன செய்யணும், ஒரு புதையல் தோண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவா எடுத்தா இருபது ரூபாய் கொடுத்துடணும், அது ரெண்டரை பர்சன்ட் வராது. இந்த மாதிரி உள்ளது போக தங்க வெள்ளி நாணயங்களுக்கு இருக்கிறது ஜக்காத்து குறிப்பிட்டு இருக்கிறது. பாக்கி உள்ளது எல்லாமே செல்வங்கள்ல சேர்ந்துடும். இந்த இதுகளுக்கெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு விளக்கமாக இருக்கிறது. இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இது அல்லாத சொத்துக்களா இருந்துச்சுன்னு சொன்னா அதை ரூபா கணக்குப்படி இருக்கிறோம்ல, அந்த கணக்கு பிரகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மனசுல வச்சுக்கணும்.